அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான நாள். அது என்னன்னா, என்னுடைய அருமையான மகள் இந்துமதியோட பிறந்த நாள். அவளுடைய பிறந்த நாள் பரிசாக என்னுடைய கவிதையை வாசிக்கப் போகிறேன். அன்பான மகளே, ஆருயிர் மகளே, இன்னுயிர் மகளே, ஈரமான ரோஜாவே, உத்தம குணம் கொண்டே உலகம் போற்று வாழ்ந்தே, எறும்பு போல உழைத்தே, ஏற்றம் போல வாழ்ந்தே, ஐயமின்றி உலகில் ஒன்றுபட்டு வாழ்ந்தே, ஓங்கி உலகில் வாழ ஔவை போல வாழ்த்துகிறேன் உன் அன்னை.
தீக்குருவிய தீங்கனினை தீக்கைகளில் தீஞ்சுவையென தீப்பொழுதில் தீண்டுகிறாய் தந்திரனே. தீக்குருவிய தீங்கனினை தீக்கைகளில் தீஞ்சுவையென தீப்பொழுதில் தீண்டுகிறாய் தந்திரனே. பூம.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்? விழியசைவில் வலை விரித்தாய், உன்னை பல்லக்கினில் தூக்கி செல்ல கட்டளைகள் விதித்தாய். உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிறேன் நானடி. என் காதலும் என்னாகுமா?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் மகளே. இறைவன் அருளால் எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழ வாழ்த்துகிறேன் உன் அன்னை. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.